ஐயா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சீமைக்கும் இங்க தனித்த சிறப்பு இருந்துகிட்டே இருக்கு. அப்படி பேஞ்சு விளையுது மலையாள சீமை, பாஞ்சு விளையுது தஞ்சாவூர் சீமை, காஞ்சு விளையுது ராமநாதபுர சீமை, ஆனா காணாம விளையுது தேனியின் கம்பத்து சீமை. இந்த கோடை காலத்திலையும் தண்ணியே இல்லாட்டினாலும் நிலத்தை உழுது வித நல்ல தூவி விட்டா விளைஞ்சு நிக்கிற பசுமையான கம்பம் பள்ளத்தாக்கே என் சொந்த ஊர். அனைவருக்கும் வணக்கம். ஐயா, வருஷத்துல 11 மாசம் வெம்பாடு பட்டு உழைக்கிற ஒருத்தனுக்கு இந்த ஒரு மாச கோடை விடுமுறை நிச்சயமா கொண்டாட்டமா மட்டும்தான் இருக்க முடியும்னு நான் பேச வந்திருக்கேன்.
ம்
பொதுவா இன்னைக்கு என்ன வீட்டுல சொல்லிட்டு இருக்காங்க, அடிக்கிற வெயிலுக்கு வீட்டை விட்டுட்டு வெளியில போயிடாத தம்பி அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம எடுத்து பார்ப்போமே, முக்கியமான திருவிழா எல்லாமே இந்த கோடை காலத்துலதே வரும். முக்கியமா இந்த பங்குனி சித்திரையில அக்கா சொன்ன மாதிரி கேகேப்பட்டி கருமாரி அம்மன்ல தொடங்கி கம்பத்து மாரியம்மே, வீரபாண்டி கௌமாரியம்மே, சமயபுரம் மாரியம்மே, திண்டுக்கல் கோட்டமாரி, அத்திப்பட்டி புதுமாரி, இருக்கங்குடி மாரியம்மே, கன்னி சந்தன மாரியம்மே, நிலக்கோட்டை மாரியம்மே, மதுரை சித்திர திருவிழான்னு முக்கியமான திருவிழா வாரது எல்லாமே இந்த கோடை கால விடுமுறையில தான்.
ம் சாமிக்கு கொண்டாட்டம் ஐயா, ஆசாமிக்கு என்ன?
சொல்றேன் அதுக்கும் பதில். அதுலேயும் குறிப்பா இந்த மதுரை சித்திர திருவிழா, மீனாட்சி அம்மன் கோயில் கொடியேத்தத்துல தொடங்கி தங்க பல்லக்கு, தங்க சப்பரம், தங்க குதிரை, மீனாட்சி அம்மை பட்டாபிஷேகம், மீனாட்சி திக்விஜயம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேரு, கள்ளழகர் எதிர் சேவை, வைகை ஆத்துல கள்ளழகர் இறங்குறத பார்த்து ஆடி பாடி வர மக்களை பார்க்கிறப்போ எனக்கு என்ன தோணும்னா, சாமிக்கே கல்யாணம் பண்ணி பார்த்து ஊருக்கே விருந்து போட்டு கொண்டாடுறவங்க அந்த மதுரைக்கார பயலுகான தோணும்.
ம்
இப்ப சொல்லுங்கய்யா, கோடை விடுமுறை எங்களுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமானு?
திருவிழா அன்னைக்கு கொண்டாட்டம் தான்.
நடுவரையா, என் சொந்த ஊர் தேனினாலும் நான் கல்லூரி படித்தது எல்லாமே திருச்சியில தான்.
ம்
கல்லூரி சேர்ந்த புதுசுல மொத வருஷம் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் ஒரு கிலோ திராட்சை பழம் எவ்வளோன்னு கேட்டு அந்த கடைக்காரண்ணே சொன்ன விலையை கேட்டு நான் மிரண்டேன். எங்கள் ஊர் பக்கம் வாய்க்காலில் குளிச்சுப்புட்டு தோட்டத்துக்காரண்ணே ஓசியாக கொடுத்த திராட்சை பழத்தை வாங்கி சாப்பிட்டப்போ தெரியாத அதோட அருமை திருச்சியில் அந்த கடைக்காரண்ணே கிலோ 150 ரூபா தம்பின்னு சொன்னப்பதே புரிஞ்சிச்சு எனக்கு. ஆத்தாடி, நம்மூர் கருந்திராட்சைக்கு இவ்வளோ ஒரு மவுசாடான்னு.
ம்
ஐயா, தண்ணியை தேக்கி வைக்கிற குளம் விளைச்சல் நிலமா மாதிரி நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? அந்த அதிசயமும் இந்த கோடை விடுமுறையில் நடக்கும். உடம்புக்கு குளிர்ச்சி தர வெள்ளரி பிஞ்ச வெள்ளரிக்காயை விளைய வைக்க தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் அந்த குளத்தை எங்க ஊர்ல நிலமா மாத்துவாங்க. அது மட்டுமா, கடல் மீனை நம்ம வருஷம் பூரா சாப்பிடலாம்.
அருமை அருமை.
ஆனா இந்த ஆத்து மீன், குளத்து மீன், கம்மா மீன்லாம் இந்த கோடை காலத்துல மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.
அதனாலதாயா நம்ம மக்களோட அந்த ஒத்துமையையும் கொண்டாட்டத்தையும் வெளிப்படுத்துகிற விதமாக இன்னைக்கும் பல ஊரில் மீன்பிடி திருவிழான்னு ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
ஐயா, கோடை விடுமுறைனா தனிப்பட்ட முறையில் எனக்கு எப்பயும் என் அம்மாச்சி விடுதேன். முலாண்டு பரீட்சை முடிஞ்சு லீவு விட்டா போதும், அம்மா அப்பா பெரியம்மா பெரியப்பா அண்ணேமார் 4 பேர், அக்கா தங்கச்சி நான் ஒரு பட்டாளமே அம்மாச்சி வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா போதும், குடும்பத்துக்கே தாத்தா 6 கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்தாலும் கடைசி பேரன் சங்கருக்கு பிடிக்கும்னு கொஞ்சோண்டு கோழிக்கறியையும் மறக்காம தாத்தா வாங்கிட்டு வருவார். அடுத்த நாள் காலையில் வெள்ளனா 4 மணிக்கே டிராக்டரில் கூடாரத்தை கட்டிக்கிட்டு குடும்பத்தோட வீரபாண்டி கோயில் திருவிழாக்கு கிளம்பிடுவோம். முந்தானா ராத்திரி ஆட்டையை போட்ட வருஷ நாட்டு ஆலக்கரும்பை கடிச்சுக்கிட்டேவும்.
ம்.
முல்லை பெரியாறு கரையில் இருக்கிற வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோயில் திருவிழா ஐயா இப்போ நடந்துட்டே இருக்கு, நீங்கள் வேணா போய் பார்க்கலாம்.
சரி.
7 நாள் நட சாத்தாத திருவிழா தமிழ்நாட்டிலேயே.
ம். ம்.
தப்பாட்டம், உரிமை மேளம், செண்டை மேளம், தீச்சட்டி, பூக்குழி, பால்குடம், ஆயிரங்கன் பானை, சேத்தாண்டி வேஷம்னு அழகு குத்துறதுல ஆரம்பிச்சு 50 ரூபாயிலிருந்து 500 ரூபா ராட்டனம்னு சர்க்கஸ், ஒட்டகம், திரக்கட்டி படம் பார்க்குறப்ப விற்கிற சுக்கு காப்பி, டெல்லி அப்பளம், பீமபூஸ்டி அல்வா, ஐஸ் வண்டி, மாங்காய், பஞ்சு மிட்டாயோட அத்தை பொண்ணு மாம்பே பொண்ணுன்னு
இந்த அணியே சாப்பிட்ற அணியாக இருக்கும் போல.
அந்த பஞ்சு மிட்டாயோட சேர்த்து அத்தை பொண்ணு மாமே பொண்ணுன்னு 7 நாள் ஜே ஜே ஜேன்னு களைகட்டும் எங்க ஒரு கோயில் திருவிழா.
அது வேறயா? அத்தை பொண்ணு வேறயா?
திருவிழாவை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னதே வாழ்க்கை பூரா அம்மாச்சியும் அடுப்படியும் ஒன்று மண்ணா கலந்து போனாலும் ஊருக்கு கிளம்புற கடைசி நான் என்னை தனியாக கூப்பிட்டு என் கையில் திணிக்கிற 100 ரூபாயில ஒத்த ரூபா இன்ன வர குறைஞ்சதில்லை.
ம்.
100 200 ஆச்சு, 200 300 ஆச்சு, 300 500 ஆச்சு. என்னை தனியாக கூப்பிட்டு காசு கொடுக்குற பழக்கத்தையும் அம்மாச்சி மாற்றிக்கவே இல்லை. சரி, ஊருக்கு கிளம்பலாம்னு பார்த்தா அப்போதே மாமா மிலிட்ரியிலேருந்து சம்மர் லீவுக்கு ஊருக்கு வருவார்.
ம்.
வரப்போய் அவர் ஒரு பிளானோட வருவார், தேனியை சுற்றி பார்க்கணும்னு. அக்கா கேட்டாங்க, அதுக்கு நான் இப்போ பதில் சொல்கிறேன். நீங்கள் தேனியை சுற்றி பார்க்கணுமா, 30,000க்கு எங்ககிட்ட பேக்கேஜ் இருக்குது, 3000க்கு எங்ககிட்ட பேக்கேஜ் இருக்குது, ஏன் வெறும் 300 ரூபாய்க்கு எங்ககிட்ட பேக்கேஜ் இருக்குது.
இது டிராவல்ஸ் நடத்துகிறீங்களா?
தேனியில் வண்டியை எடுத்து தேனிக்கு பக்கத்திலேயே காமராசர் ஐயா காலத்தில் கட்டின வைகை அணையை பார்த்துட்டு கொஞ்சம் வடக்க போனோம்னா பெரிய குளம் பக்கத்தில் கும்பக்கரை அருவி சோத்துப்பாறை அணையில் ஒரு குளியலை போட்டுட்டு அப்படியே போடி பக்கம் வண்டியை திருப்பினோம்னா குரங்கணி மூணாறுலாம் சுற்றி பார்த்துட்டு வண்டியை தெக்க பக்கம் திருப்பினோம்னா சின்னமனூர்லேருந்து லெஃப்ட் சைடு ஒரு கட்டு மேகமலை இரவங்களார பார்த்துட்டு வருஷ நாடு பக்கத்தில் இருக்க சின்ன சுருளியில் ஒரு குளியலை போட்டுட்டு அப்படியே கம்பத்துக்கு வண்டியை திருப்பினோம்னா கம்பத்திலிருந்து 10 கிலோமீட்டர் சுருளி அருவி.
ம்.
ஆகா, சுருளி அருவியில் ஒரு குளியலை போட்டுட்டு சுருளி ஆண்டவர் அருளோட கேரளா பக்கம் வண்டியை திருப்பினோம்னா தேக்கடி படகு சவாரி, அப்புறம் யானை சவாரி, முல்லை பெரியார் அணை, இடுக்கி அணை, ரோஸ் பார்க்குன்னு கடைசியாக நாங்கள் தூக்குவாளியில் கட்டிட்டு போன புளிச்சோத்தை சாப்பிட்டுக்கிட்டே ஒரு செல்ஃபியோட முடியும்யா எங்கள் கோடை திருவிழா.
ம். ம்.
பேசியே ஒரு டூரை கொண்டு வந்தது நீ மட்டும்தான். ஒரு டூரை ஒரு நிமிஷத்துல முடிச்சிட்டீங்க.
ஐயா, எங்க ஊர்ல கடல் மட்டும்தாயா இல்ல, கடல் இருந்தா நாங்க இன்னொரு மினி நியூசிலாந்தியா.
ம்.
நடுவரையா, நல்ல வேளை நான் கோடை விடுமுறை திண்டாட்டமேனு எதிரணியினர் பக்கம் போய் உட்கார்ல. இந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து வந்துட்டு கோடை விடுமுறை திண்டாட்டமேனு பேசினா நியாயமாயாவாயா இருக்கும்?
உங்க ஊருக்காரங்க விட மாட்டாங்க ஐயா.
இன்னைக்கு இவங்களா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, வீட்டை விட்டுட்டு வெளியில போக முடியல, வெயில் அவ்வளோ அடிக்குது அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள மட்டும் உட்காரவாயா முடியுது? வீட்டுக்குள்ளேயே அனலா தாயா வெயில் இறங்கிட்டு இருக்கு.
ம்.
நம்ம 5 சென்ட் நிலத்தை வாங்குறோம், 5 சென்ட் முழுக்க வீடு கட்டுனா எப்படி வீட்டை விட்டுட்டு வெளியில போக முடியும்? முன்னாடி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அது தெருவுக்கு ஒரு மரமா மாறி ஊருக்கு ஒரு மரமா வந்து நிக்குது. ஐயா, இயற்கை சூழலுக்கு எதிராக சில விஷயங்களை நம்ம செய்யறப்போ இந்த வெயிலும் இயற்கை சூழலும் நமக்கு எதிராக சில விஷயங்களை செய்யத்தானையா செய்யும். கொண்டாட்டம்னா என்னங்கய்யா? நம்ம சந்தோஷமா இருக்கிறதா? கிடையாது, அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கறதா உண்மையான கொண்டாட்டம்.
ம். ம்.
இந்த கோடை கால விடுமுறையில அடிக்கிற வெயிலுக்கு ஊர் ஊருக்கு நீர்மோர் பந்தல், தண்ணீர் பந்தல்னு போட்டு ஏதோ அவங்கனால முடிஞ்ச உதவியை பொதுமக்களுக்கு இன்னைக்கு பல பேரை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்கும் மனிதநேய பண்பை வளர்க்கறதுக்கும் இன்னைக்கு கோடை விடுமுறை மிக முக்கிய பங்கா இருந்துட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற குடும்பம்லாம் வெளியில இருக்கிற வெயில பாக்குறாங்களே தவிர வீட்டுக்குள்ள இருக்க கொண்டாட்டம் அப்படின்ற நிழலை மறந்து போறாங்க. வீட்டில் இருக்கவங்க கூட அதிக நேரம் செலவிடுற வாய்ப்பு அந்த கோடை விடுமுறை வழங்குது.
ம்.
ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த கோடை விடுமுறை நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. நான் மேல சொன்னதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற எங்களுக்கு இந்த கோடை விடுமுறை நிச்சயமா கொண்டாட்டமா தான் போயிட்டு இருக்கு. அதை அனுபவிக்காத எதிரணியினருக்கு வேணும்னா திண்டாட்டமா இருக்கலாம்னு சொல்லி இந்த கோடை கால விடுமுறையில குளமும் கம்மாயும் ஆறு வேணா வத்தி இருக்கலாம், என்னைக்கு எங்க மனசு கொண்டாட்டத்துல நிறைஞ்சு மட்டும்தாயா இருக்கும்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் தேனி தமிழன் மீ சங்கர். நன்றி, வணக்கம்.
கடைசியில் விளம்பரம் கொடுத்தார் பார்த்தீங்களா? எங்கள் காலத்துலலாம் இந்த பேசும்போது அவங்க பேரை சொல்கிறது இல்லை. அதான் நடுவர் பேரை சொல்லி கூப்பிட்டாரு. அரசியலுக்கு போக வேண்டிய ஆள் இவர். உண்மையிலே சொல்கிறேன், தேனி மாவட்டத்துக்கு யாராவது ஒரு ஆள் வேணும்னா இவரை கூட்டு போங்க ஐயா. இங்கே என்ன இருக்குது, அங்கே என்ன இருக்குது, சுருளி இருக்குது, குரங்கணி இருக்குது, போகிறதுக்கு துட்டு வேணும் தானே அவன் அழுதுகிட்டு இருக்கா. 300 ரூபாயில் ஒரு பேக்கேஜ் இருக்கா? 300 ரூபாயில் வண்டி ஏறி டிக்கெட் வாங்கினோடனே பேக்கேஜ் அவுட் ஆயிருமே. வாய் ஜாலம்னா தேனிக்காரவங்களுக்கு ரொம்ப இருக்கியா.
ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார். இந்த வயசில் இந்த வேகம் இருக்கு பாருங்க. நான் ஏதாவது சொல்லுவேன்னா பயப்பட வேண்டியிருக்கு. அடித்து நொறுக்கிறார், பயங்கர வேகம். அவங்க ஊரில் என்னென்ன திருவிழா இருக்குது, திருவிழாவில் விற்கிற டெல்லி அப்பளத்துலேருந்து, பஞ்சு மிட்டாயிலேருந்து, அங்கே நடக்கிற சர்க்கஸ்லேருந்து சொல்லாத விஷயமே கிடையாது. மதுரையில் நடக்கிற திருக்கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பெரிய விருந்து இருக்குல்ல, 50,000 பேர் சாப்பிட்ருக்காங்களாம். அத்தனை பேருக்கு விருந்து போட்டுக்கிற பெரிய ஒரு விருந்தோம்பல் பண்பு மதுரையில் தான் இருக்குது. அதில் இன்னும் இருக்குது, சொக்கநாதர் மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு விருந்து சாப்பிட்டுட்டு மொய் எழுதுறதும் இருக்குது. நம்ம மக்கள் எப்படி பார்த்தீங்களா, காணிக்கையை கூட கடவுளுக்கு மொய் எழுதுகிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை இந்த ஊரில் வச்சுருக்கிறாங்க. அதையெல்லாம் கொண்டு வந்து சொல்லி ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். உண்மையிலேயே பாராட்டணும். இப்போ கொண்டாட்டம் போய் திண்டாட்டமே. அவங்க வந்து ரொம்ப சிரிக்கிறாங்க. ஹர்ஷிதா வாங்கம்மா. ஹர்ஷிதா.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.